ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்களா? அய்யனார் துணை சீரியல் நீங்கள் யார் யார் பார்ப்பீங்களோ அவங்க எல்லாரும் என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் கரெக்டாக 10 மணிக்கு மேலே உங்களுக்கு அய்யனார் சீரியலோடைய அங்கே நடக்கிறத நான் வந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் டிவியில் பார்க்குறீங்களோ அதை டிவியில் பார்க்காம நான் உங்களுக்கு வந்து வார்த்தை மூலியமாக சொல்லுவேன். இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து காரில் நிலாவை கூப்பிட்றதுக்காண்டி சோழன் வந்திருக்காரு. இப்போ அதே சீனை காலையில் அதே சீனை இப்போ போடுறாங்க. சோழன் வந்து காருக்குள்ளே உட்காந்துருக்காரு. காரில் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கையில நிலா வரல. ஆனால் அவராக அவருடைய கற்பனையில் நிலா வந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிறாரு. கற்பனை பண்ணி நிலா பக்கத்தில் உட்காடுறாங்க. உட்காந்துட்டு அப்படியே ஒரு மாதிரியாக நெளிச்சிட்டு அவங்க லவ்வை சொல்கிற மாதிரி அவராக ஃபீல் பண்ணிக்கிறாரு. ஆனால் அது நடக்கலை ஃபஸ்ட் டைம். திரும்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப காரை விட்டு வெளியில் வந்து நிற்கிறாரு. நிலாவோட மேனேஜர் இருக்கார்ல, அந்த இன்னொருத்தர் அவர் வந்து வெளியில நிற்கிறாரு. நின்றுட்டு அவர் பார்த்துட்டு போயிடுவாரு. அடுத்து இவர் நிற்கிறாரு. திரும்பியும் நிலா நான் தெரியாம டைவர்ஸ் கொடுத்துட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் உங்களை நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி திரும்பியும் நிலா சொல்ற மாதிரி திரும்பியும் கனவு கண்டிக்கிறாரு. கனவு கண்டு முடிச்சிட்டோன்னே இந்த சீன் முடிஞ்சுச்சு. அடுத்து அப்படியே பல்லவனை காமிக்கிறாங்க. பல்லவன் வந்து நடந்து வரையில ஒருத்தர் பலூன் வித்துக்கிட்டு இருக்காரு. பலூன் வித்துக்கிட்டு இருக்கையில அந்த பலூன் எல்லாம் வித்து போச்சு. ஒரு பலூன் இருக்கு. தம்பி இந்த ஒரு பலூன் தான் இருக்கு, நீங்க காசு தர வேணாம்னு சொல்லி அந்த பலூனை அவங்க கையில கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே பல்லவனும் வாங்கிக்கிட்டு நடந்து வந்து பெரிய அண்ணன்கிட்ட வரையில பெரிய அண்ணே கட்டடத்துக்கு வந்தோடனே அந்த பையா இருக்காப்புல, அண்ணன் எங்கன்னு கேட்குறாங்க. அண்ணன் உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் போய் சொல்றேன் பல்லவா உட்காரு அப்படின்றாங்க. சரின்னு போய் சொன்னோடனே பல்லவன் அவங்க அண்ணன் மூத்தவர் வர்றாரு. மூத்தவன் வந்தோடனே என்னடா அப்படின்னு சொல்லேன்னா இந்த பலூனை இந்த கையில கொடுத்துட்டு அண்ணன் கையில கொடுத்துட்டு அண்ணனை கட்டி பிடிக்கிறாப்புல. கட்டி பிடிச்சோன்னே என்னடா எதுவும் நடந்துச்சா சொல்றா என்னடா அப்படின்னா, இல்லனே நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நிலா அண்ணி தான் எனக்கு எல்லாத்தையும் சொல்லி தெரிய வச்சாங்க, நிலா அண்ணி இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது, நிலா அண்ணி வந்து என் கண்ணாடி அழுக்கா இருந்த மாதிரி தொடச்சி விட்ட மாதிரி இப்போ நான் பளிச்சுன்னு இருக்கேன், இனிமேல் நான் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சொல்லையில பெரிய அண்ணன் லவ் பண்ணுறாங்களா அந்த ஹிந்திக்கார பொண்ணு வந்தது. வந்தோடனே அந்த ஹிந்திக்கார பொண்ணு போண்டா செஞ்சு கொண்டு வருது. அந்த போண்டாவை பல்லவனுக்கு ஒன்று கொடுத்துட்டு பெரியவருக்கு கொடுக்க வருது. நான் அழுக்கா இருக்கேன்ப்பா, நான் அப்புறமேட்டு சாப்பிட்றேன், நீங்கள் டிஃபன்லேயே வைங்கன்னு சொல்கிறாங்க. கேட்கல. அந்த பொண்ணு எடுத்துகிட்டு போய் அந்த அப்பத்தை ஊட்டி விட போகுது. அப்போ பல்லவன் சொல்கிறான், அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டோடனையும் அவங்கவுங்க வேலை பார்க்க போயிடுறாங்க. அப்போ அந்த பொண்ணுகிட்ட நீங்கள் எங்கள் அண்ணன்கிட்ட தமிழில் பேசணுமா அப்படின்னு கேட்குது. ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, பொறுக்கி, உங்களை லவ் பண்ற பொறுக்கி அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்றாப்புல. கொஞ்ச நேரம் அந்த பொண்ணு யோசிக்குது. என்ன என்னை தப்பா நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்குறாப்புல. இல்ல நான் நினைக்கல அப்படின்னு சரின்னு சொல்லி அவங்க அண்ணன்ட்ட போய் அதை சொன்னோன்னே சுத்தி உள்ள எல்லாருமே வெறுக்கு வெறுக்கு வெறுக்குன்னு பாக்குறாங்க. அப்புறமா அவங்க அண்ணன் ஓடி வந்து அந்த பொறுக்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமான்ட்டு அவங்க ஹிந்தியில சொல்றாப்புல. சொன்னோன்னே பல்லவன் ஓடுறாப்புல. இவங்க ரெண்டு பேரும் ஓடுறத நல்லா ஓடி பிடிச்சி விளையாடுறத அதை ஒரு நல்லா இதா காட்டுறாங்க. இந்த சீன் முடிஞ்சோடனே அப்படியே பாத்தீங்கன்னா நிலாவும் சோழனும் கார்ல வராங்க. கார்ல வந்துகிட்டு இருக்கையிலேயே எங்கேயோ கூட்டு போறாங்க. எங்க கூட்டு போற, எங்க கூட்டு போற நிலா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டுன்னு காட்டுறாங்க. காட்டினோடனே பாதி தூரம் வந்தோடனையும் நீங்க லவ் பண்றேன்னு சொல்லி ஒரு பிள்ளைய ஏமாத்துனீங்களே, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அந்த பொண்ணுகிட்ட நம்ம வந்து சாரி கேட்கணும், அந்த பொண்ணு மனசை ரொம்ப நீங்க காயப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஐயோ அந்த பொண்ணை ஃபேஸ் பண்ற அளவுக்கு என்னால தைரியம் இல்லை அப்படின்னு. அப்ப நீங்க கலாய்க்கையில தைரியம் இருந்துச்சு, இப்ப ஃபேஸ் பண்ணையில உங்களுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்றீங்களா? நீங்க கண்டிப்பான முறையில அந்த பொண்ணை காயப்படுத்திருக்கீங்க, அந்த பொண்ணுக்கு வந்து நீங்க சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லையில டக்குன்னு காரை நிப்பாட்டுறாப்புல. நிப்பாட்டிட்டு 2 நிமிஷம் யோசிக்கிறாப்புல. இல்லையே இது வேணாமே அப்படின்னு சொல்லி நிலாட்ட சொல்றாப்புல. இல்ல நீங்க கண்டிப்பான முறையில அந்த பொண்ணுக்கு சாரி சொல்லி தான் ஆகணும்னு சரின்ட்டு அவங்க வீட்டுக்கு போயாச்சு. அவங்க வீட்டை திறந்தோடனே நிலாவை பார்த்தோன்னே அந்த பொண்ணு கட்டி பிடிக்குது. கட்டி பிடிச்சோன்னே வாங்கன்னு சொல்லி உள்ள கூப்பிடுது. உள்ள கூப்பிட்டோன்னே சோஃபால 2 பேரும் உட்காந்துருக்காங்க. அவரை கொஞ்சம் வெறுக்க வெறுக்க பாக்குது. பார்த்தோன்னே அவன் என்ன சொல்றான், சாரிப்பா நான் தெரியாம இது பண்ணிட்டேன், நிலாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்காண்டி உங்களை நான் காயப்படுத்திட்டேன், மன்னிச்சுக்கோங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேசுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேலும் உங்களுக்கு அய்யனார் துணை சீரியலை பத்தி நான் சொல்றேன். வேற எதோட சீரியல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் கமெண்ட்ல உங்களுக்கு அந்த நீங்க கேட்குற நாடகத்தையும் போறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அமைக்கிக்கங்க. பாய்.